கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பொய்யான மாயை. பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். யோனா இரண்டு எட்டு. ஒரு கிராமத்தில் இரண்டு செல்வந்தர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கழுதையை வளர்த்தார்கள். ஒரு நாள் இரண்டு கழுதைகளும் ஊருக்கு நடுவில் சந்தித்து கொண்டது. நல்லவன் வளர்த்த கழுதை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அடுத்தவன் வளர்த்த கழுதையோ பரிதாபமாக இருந்தது. நல்லவன் வளர்த்த கழுதை அடுத்த கழுதையை பார்த்து கூறியது, நண்பனே, ஏன் இப்படி பரிதாபமாய் இருக்கிறாய்? நண்பா, எனது எஜமான் மிகவும் கோபக்காரர், கெட்டவர், கொடுமைக்காரர். எனக்கு சரியாக சாப்பாடு கொடுப்பதில்லை, கடுமையாக வேலை வாங்குகிறார், தினமும் அடித்து உதைக்கிறார். நான் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதாம். இதை கேட்ட நல்லவன் வளர்த்த கழுதைக்கு இரக்கம் வந்தது. நண்பா, என் எஜமான் மிகவும் நல்லவர், உனக்கு நன்றாக சாப்பாடு கொடுப்பார், எந்த தீமையும் செய்ய மாட்டார், கொடுமைப்படுத்த மாட்டார். என்னோடு வா, நான் எஜமானிடம் கூறி உன்னையும் என்னோடு சேர்த்து கொள்கிறேன் என்று சொன்னது. உடனே அந்த கழுதை, மிகவும் நன்றி நண்பா, நீ கூறும் யோசனை நன்றாக தான் இருக்கிறது. இருந்தாலும் என் எஜமான் ஒரு நாள் அவளது மகளிடம் கூறியதை நான் கேட்டு அதை நம்பிக்கொண்டு இத்தனை நாள் அத்தனை கொடுமைகளையும் நான் சகித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதாம் அந்த அடிப்பட்ட கழுதை. அப்படியா, உன் எஜமான் அப்படி என்னதான் கூறினார் என்று கேட்டதாம். எனது எஜமானுக்கு அழகான ஒரு பெண் இருக்கிறாள். அவள் எதிர் வீட்டு வாலிபனை காதலிக்கிறாள். இந்த விஷயம் தெரிந்த ஒரு நாள் அவளது மகனை கடுமையாக கண்டித்துவிட்டு, மகளே, நல்லா கேட்டுக்கோ, நம் வீட்டில் கட்டி கிடக்கிற இந்த கழுதைக்கு உன்னை கட்டி வைத்தாலும் வைப்பேன், எதிர் வீட்டு பனங்காய் தலையனுக்கு கட்டி வைக்க மாட்டேன் என்று கூறினாராம். இந்த வார்த்தையை கேட்டுதான், இதை நம்பிக்கொண்டுதான் இத்தனை கொடுமைகளையும் பொறுமையாக சகித்து இருக்கிறேன் என்று சொன்னதாம். அட முட்டாள் கழுதை என்று அந்த கழுதையை திருத்த முடியாது என்று அந்த நல்லவன் வளர்த்த கழுதை திரும்பி சென்று விட்டதாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் இதே போல பொய்யான மாயைகளை நம்பிக்கொண்டிருக்கிறோம். காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் இந்த உலகத்தின் போக்கின்படி உலகத்தின் இச்சைகளுக்கும் கண்களின் இச்சைகளுக்கும் நாம் ஆசைப்பட்டு நாம் நித்தியமான மேலானவைகளை தேட மறந்தவர்களாய் இருக்கிறோம். வேதத்தில் சாலமோன் ஞானி கூட என் கண்களின் இச்சைக்கு ஒன்றும் குறை வைக்கவில்லை என்று அனைத்தையும் அவன் அனுபவித்த காரியத்தை பிரசங்கியில் சொல்கிறார். இறுதியாக சொல்கிறார், எல்லாம் மாயை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் அல்ல, பொய்யான மாயையாக காணப்படுகிறது என்று வேதத்தில் ஞானி என்று சொல்லுகிற சாலமோன் கூட குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் இந்த உலகத்தின் ஓட்டத்திற்கு தக்க விதமாய் உலகத்தோடு உலகத்தில் அனித்தியமான காரியங்களுக்கு நாம் நமது நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் எல்லாவற்றையும் செலவழித்து மெய்யான நித்திய நித்தியமான வாழ்வை நாம் மறந்து இந்த பொய்யான மாயைக்கு நாம் அர்ப்பணித்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள கிருபையை நாம் போக்கடிக்கிறவர்களாய் இருக்கிறோம். சற்று நாம் யோசிப்போம். நாம் நமக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை நாம் போக்கடிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? மாயையான காரியங்களுக்கு அர்ப்பணிக்கிறோமா? அல்லது அவரது இரக்கத்திற்கு நாம் செவி கொடுத்து அவரது பிள்ளைகளாய் வாழ்கிறோமா என்று சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபை பெரியது. காலைதோறும் அது கிருபை புதியதாக இருக்கிறது. ஆனால் அந்த கிருபைக்கு ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படியாதவர்களாய் ஆண்டவரே பொய்யான மாயைக்கு பின்பாக சென்று எங்களுக்கு வந்த கிருபையை போக்கடித்து கொண்டிருக்கிறோம். இனி அப்படி செய்யாதபடி ஆண்டவரே உமது கிருபைக்கு காத்திருந்து ஆண்டவரே காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே மேலானவைகளை நோக்கி செல்ல எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.